நம்மளுடைய விவி ஹெல்த் ஃபவுண்டேஷன் வந்து பதிவு செய்யறதுக்கு வந்து நம்ம போல் சரும பாதிப்பாளர்களை வந்து நாம் வந்து உதவி கேட்டிருந்தாங்க. அந்த டைமில் வந்து பண உதவிகள் எவ்வளோ பேர் தந்தாங்க. ஆனால் உறுப்பினராகவும் பொறுப்பாளர்களாகவும் வந்து சேருங்க அப்படிங்கும்போது பொறுப்பாளர் வந்து பார்த்திங்கன்னா யாரும் சேர்றதுக்கு வந்து முன் வரல. ஆனால் உறுப்பினராக சேர்றதுக்கு வந்து அத்தனை பேருமே ஆர்வம் தெரிவிச்சிருந்தீங்க. ஆனால் இந்த உறுப்பினர்கள் அப்படிங்கிறது வந்து இப்போ நானே எனக்கு வந்து உண்மையிலேயே வந்து இந்தளவுக்கு ஒரு ஃபவுண்டராக நான் வருவேனுங்கிறது வந்து நானே நினச்சி பார்க்கல. ஏன்னா நமக்கு எந்த ஒரு நாலேஜும் அந்த டைமில் இல்லை. அதை தாண்டி இது வந்து என்ன ஏதுன்னு தெரியாமல் தான் உள்ளே வந்து நான் இறங்குறேன். அதனால் அந்த டைம் தருணத்தில் நாம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சகோதரியும் என்னுடைய ஒய்ஃபையுமே மட்டும் மெம்பராக வந்து ஆட் பண்ணுறேங்க. அதாவது மெம்பர்னால் நான் தலைவர்னால் என்னுடைய மனைவி வந்து பொருளாளர், என்னுடைய சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா துணைத் தலைவர். இப்படி போட்டு நம்ம டாக்குமெண்ட் எடுத்துட்டேங்க. ஆனால் அதை வந்து மாதம் மாதம் ஒரு குழு கூட்டம் ஏற்படுத்தி ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும். இதில் என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு இது பாதிப்பு இருக்குது, இதில் அனுபவம் இருக்குது, ரெண்டாவது இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் என்னுடைய மனைவியோ என்னுடைய சிஸ்டரோ பார்த்திங்கன்னா இதில் என்னானே தெரியாது. அவங்களுக்கு இந்த என்ஜிஓனும் என்னன்னு தெரியாது. இப்போ ஒய்ஃபுக்கு கூட அது இதையும் கொஞ்சம் புரிய வச்சுக்கோங்க சொல்லியிருக்கிறேங்க, ஓகே. இருந்தாலும் அவங்க ஃபேமிலி பார்க்கறதுல வந்து கவனம் செலுத்துவாங்களா, நம்மளுடைய சர்வீஸ்க்கு வந்து கவனம் செலுத்துவாங்களா? நம்ம சேவிங்கும் போது நம்ம போல் பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பல பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அதில் வந்து என்னுடைய மனைவி எனக்கான ஃப்ரீடம் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி நான் 2 குழந்தைக்கு தகப்பேன், வேலைக்கு போகலை, யூடியூப்பில் வரக்கூடிய சிறிய இன்கம்மு, நம்ம ஆர்கானிக் ஷாப்பில் வரக்கூடிய சிறிய இன்கம்மு, அதை தாண்டி நம்ம சின்ன சின்னதாக இப்போ நம்ம வந்து ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா கூட, ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறனா கூட அவங்க ஃபவுண்டேஷனுக்கு தனியாக ஹெல்ப் பண்ணுறாங்க, எனக்கு தனியாக அவங்களால முடிஞ்ச ஒரு சிலர் வந்து உதவி செய்கிறாங்க. இருந்தாலும் இது வந்து ஒரு கரெக்டான ஒரு குடும்ப தலைவனுக்கு அழகு இல்லை. சிறுதுளி பெருவெள்ளங்கிற மாதிரி சிறிய சிறிய அமௌண்ட்டை வச்சு சிக்கனத்தை பிடிச்சி நாம் வந்து ஓரளவுக்கு லைஃப்பை வந்து இது வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டாங்க. ஏன்னா எல்லாம் குழந்தைகளாக இருந்தாங்க. இப்போ பிள்ளைங்க வளர வளர பொருளாதார கட்டமைப்பு ரொம்ப என்னை நெருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு கையில் இருந்த சேவிங் எல்லாமே லாஸ் பண்ணதுனால இப்போ வேறு வழியே இல்லை, நான் வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை வருது. அதனால தான் வந்து என்னென்னா இந்த என்ஜிஓ வந்து நான் இப்போ வேலைக்கு போகிறேன் அப்படின்னா நிச்சயம் கை விடுற மாரி வந்துடும். ஏன்னா காலையில் எந்திரிக்கணும், குளிக்கணும், சாப்பிட்ணும், பஸ் ஏறணும், வேலைக்கு போகணும், அப்படி மாலை தான் வருவோங்க. வந்தால் டயர்டில் யாருக்கும் நான் கவுன்சிலிங் கொடுக்க முடியாது, ஃபோன் பேச முடியாது, எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. அதை தாண்டி சண்டே என்னாச்சும் ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா ஒரு நாள் தான் லீவ் இருக்குது. பிள்ளைங்க கூட ஒய்ஃப் கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா அல்லது சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறதா, இதுமாரி காலங்கள் போயிடும். அதனால் இந்த சர்வீஸை வந்து நான் கொண்டு போகணும் அப்படின்னா என்னுடைய பொருளாதார கட்டமைப்பில் வந்து ஒரு பார்ட் டைமாக ஒரு ஜாப் பார்த்து மீதிக்கிற டைமை வந்து நான் நிச்சயம் நான் வந்து சர்வீஸ் பண்ணால் தான், நம்ம சேவைக்காக டைம் பண்ணால் தான், ஹெல்ப் பண்ணால் தான். ஆனால் பேச்சுக்கு தான் அது வந்து நடைமுறைக்கு வருது. ஏன்னா ஒரு 8 மணி நேரம் உழைப்பு, 8 மணி நேரம் நமக்கு உறக்கம், 8 மணி நேரம் ஒரு நமக்கு பிடித்த சேவையை செய்யணும், நமக்கு பிடிச்ச செயலை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் நம்ம பண்ணணும்னு நினச்சாலும் நம்ம அந்தளவுக்கு படிக்கலை. ஒரு 8 மணி நேரம் ஒர்க் பண்ணாலும் கவர்மெண்ட்டு எம்ப்ளாயாக இருக்கிறாங்க, நமக்கு சம்பளம் வரும், ஒரு நல்ல கம்பெனியில் வேலையில் இருக்கிறாங்க சம்பளம் வரும்னு பார்த்தெல்லாம் அந்தளவுக்கு நமக்கு வந்து எந்த ஒரு கட்டமைப்பும் இல்லை. இப்போ ஒரு வேலைக்கு போனோம்னா இன்றைக்கி வந்து பார்ட் டைமாக வந்து ஒரு சில ஜாப்ஸ்னால் அது வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து ஒர்க் பண்ணால் தான் அந்த பார்ட் டைம் பொருளாதார ரீதியாக பெரிய ஒரு ஃபினான்ஸ் கட்டமைப்பு இருக்காது. அதனால் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு கிடுக்குப்பிடியாக இருக்குது என்னுடைய லைஃபு. அதனால் வந்து என்னென்னா நம்ம சேவை விட்டுறக்கூடாது. இவ்வளோ தூரம் நம்ம வளர்ச்சி நோக்கி கொண்டு வந்திருக்கிறோங்க, கரெக்டாக செயல்பட்டுருக்குறேங்க, எவ்வளோ பேர்த்த மீட்டு எடுத்துருக்குறாங்க தன்னம்பிக்கையை. அதனால் வந்து என்னென்னா இதை வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு கூடிய ஒவ்வொரு நம்ம போல் சரும பாதிப்பு நண்பர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிது, உங்களுக்கு இதில் ஆர்வம் இருக்குது, நான் அதில் பொறுப்பேற்று நான் வந்து சர்வீஸ் பண்ணுறேன் அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கான கதவு திறந்துருக்குது நம்மளுடைய விவி ஹெல்த் ஃபவுண்டேஷன் ஆஃபீஸில். நீங்கள் நேரடியாக வாங்க, அல்லது நீங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள், நான் உங்கள் வீட்டுக்கு வரேன். இதுக்கான தகவலை நம்ம வந்து பகிர்ந்துக்கலாம். அதன் பிறகு ஒரு ஈவெண்ட் மேக் பண்ணலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் நம்மளுடைய ஆஃபீஸை வந்து செயல்பட வைக்க முடியும். நீங்கள் அந்த இடத்துல பொறுப்பேற்றுக்குங்க. ஃபண்டு மட்டும் நம்மளுடைய ஓன் அக்கௌண்ட்டுக்கு வர மாரி வரும், நம்ம என்ஜிஓடைய தலைமை வங்கி கணக்கு வரும். ஃபண்டில் நிதிகளை எடுத்து எந்தெந்த மாவட்டத்தில் யார் யாருக்கு என்னென்ன சர்வீஸ் நம்ம வந்து பண்ண முடியும், ஒரு சுய வேலைவாய்ப்புக்கான உதவி செய்யலாம், பயிற்சி அளித்து அதுக்கான ஏற்பாடு ஏற்படுத்துறதுக்கு நம்ம ஒரு கட்டமைப்பு உருவாக்கலாம். அல்லது அவங்களுக்கு வந்து தேவையான மருத்துவ உதவிகளுக்கான பண உதவிகள் செய்யலாம். அதுக்கு வந்து அந்தந்த பகுதியிலேயே ஆஃபீஸ் போட்டு நீங்கள் வந்து செயல்பட முடியும்னா நம்மளுடைய என்ஜிஓ அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு போக முடியும். அதுக்கு உங்கள் மாவட்டத்துக்கு நீங்கள் தான் தலைவர். அதுக்கு நீங்கள் துணைத் தலைவர், துணை செயலாளர், பொருளாளர், பொறுப்பாளர், உறுப்பினர் யார் வேணாலும் உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் வந்து உருவாக்க முடியும். ஏன்னா நான் மெயினாக இருந்து இதை பண்ணோம் அப்படின்னா என்னால் முடியவே முடியாதுங்க. நம்ம ஒரு ஈவெண்ட்டுக்கு கூப்பிட்றீங்களா, நானும் ஒரு உங்களை போல் சக உறுப்பினராக நான் வந்து நிச்சயம் எனக்கு தெரிஞ்ச தகவல்களை நான் பகிர்ந்துக்குவேன். எனக்கு அந்தளவுக்கு பேச்சு வந்து இன்றைக்கி இணையத்தில் வருது. நான் நேரடியாக போய் பேசணும்னா தயக்கமாக இருக்குது. அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோங்கன்னா, ஒரு ஸ்கூல் காலேஜ் போகணும்னா படித்த இளைஞர்களை வந்து நாங்கள் அங்கே கொண்டு வரணும்னு பார்க்குறோங்க. ஏன்னா இங்கே ஃப்ரீயாகவும் இருப்பாங்க. ஒரு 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 இளைஞர் வந்து பேசும்போது ஒரு இப்போ உள்ள நாலேஜுக்கு தகுந்த மாரி காலேஜ் முடிச்சுட்டு டிகிரி முடிச்சுட்டு வருவீங்க, கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க. ஏன்னா ஃபேமிலி மேன் வந்து அவங்களுடைய ஃபேமிலி கட்டமைப்புக்காக பிஸ்னஸ்க்காக பிஸியாக இருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து ஃபினான்ஸ் ரீதியாக ஹெல்ப் கேட்கலாம். ஆனால் இந்த உறுப்பினராக சேர்ந்து ஒரு ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னா அது இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு முதியவர்களுக்கு கிடையாது. ஓகேங்களா? ஒரு குடும்ப தலைவர் கிடையாது. இப்போ நானும் அதே போல் தான். இன்றைக்கி எனக்கு 38 வயது வந்து பிறந்துருச்சு. இனி நான் பிள்ளைங்களை சார்ந்து பிள்ளைங்களுக்காக நம்ம போய் தான் ஆகணும். நான் பெரிய அளவுக்கு வீடு கட்டணும், கார் வாங்கணும், இதுமாரி என்ன இல்லாட்டியும் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும், வாய்க்கு ருசியாக சமைச்சு கொடுக்கறதுக்கு சம்பாதனை அவசியம். ஓகேங்களா? வீட்டில் வந்து பெரிய அளவுக்கு வந்து சப்போர்ட் அப்படின்னா என்ன ஃப்ரீடம் விட்டது தான். மற்றபடி வீட்டில் 4 அறுவை சிகிச்சை, சந்தியாவுக்கு பேக் பெயின், இடுப்பு பெயின் இருக்குது, வேலை வெட்டி அந்த அளவுக்கு செய்ய முடியாது. என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் வெளியே போனால் என்னால் சர்வீஸ் பண்ண முடியாது. வீட்டில் ஓனாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னாலும் வீட்டு கட்டமைப்பு கடன் வாங்கி லோன் வாங்கி மறுபடியும் பண்ணுற மாதிரி வரும். இங்கே வந்து எனக்கு வீட்டிலேயே இருந்தால் அடப்பட்ட மாதிரி இருக்குது.
யூடியூப்லேயும் நான் இன்னும் கொஞ்சம் கைவிடாமல் தான் இருக்கிறேன். ஒரு 5 மாத காலம் எதுக்காக நான் சொல்லியிருக்கிறேன்னா, உங்கள் சப்போர்ட் கிடைக்கலன்னா நிச்சயம் ஒரு 5 மாத காலத்துக்குள்ளே ஒரு யூடியூப்பில் நான் ஒரு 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 நல்ல லெவலில் நான் வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னா எனக்கு அதோட இன்கமே போதுமானதாக இருக்கும். ஆனால் நம்மளோட பழைய சேனலெல்லாம் டெலீட் ஆனதுனால புதிய சேனலுடைய வருமானம் பெரிய அளவுக்கு இல்லை. அதை க்ரோத் பண்ணுறதுக்கான மனநிலையும் இல்லாமல் நான் அப்படியே அப்படியே காலம் கடந்து போயிட்டு இருந்துச்சு. இனி ஒரு 5 மாத காலம் அதில் ஹார்ட் ஒர்க் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நான் மீட்டு கட்டமைச்சிட்டேன்னா நிச்சயம் நான் வந்து ஸ்டேபிளாகிடுவேன். ஆனால் அது வந்து ஒரு கேள்விக்குறி தான், ஓகேங்களா? ஒரு சந்தேகம் பார்வையில் தான் போயிட்டுருக்குது. எதுவாக இருந்தாலும் இல்லாட்டியும் இதெல்லாம் ஒரு பாடம், ஒரு அனுபவம். ஒன்று இழந்தால் தான் ஒன்று பெற முடியுங்கிற மாரி, நான் பட்டால் தான் புத்தி வருமாங்க ஒரு சிலருக்கு. அதுமாரி நான் ஃபுல்லாக ஃபினான்ஸ் ரீதியாகவும் பட்டிருக்கிறேன், சமூக ரீதியாகவும் மற்றும் என்னுடைய உறவுகள் ரீதியாகவும் படாத பாடு பட்டிருக்கிறேன் மன அழுத்தத்தினால. அப்போ இதுக்கான ஒரு புரிதல் எனக்கு உருவாக்குனுச்சு. நம்ம இப்படியே இதையே சிந்தனை பண்ணிக்கிட்டு மேலும் மேலும் துன்பத்துக்கு ஆளாகாமல் நம்மளுடைய சேவையை அடுத்த கட்ட வளர்ச்சி கொண்டு போகணும். இன்னொன்று, என்னுடைய பொருளாதார கட்டமைப்பை அதிகப்படுத்தணும், என்னுடைய ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி லைஃப்பை என்ஜாய் பண்ணணும். இதெல்லாமே என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கு மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனையில் போய் ஒரு மாதம் தங்கணத்தில் ஏற்பட்ட ஒரு சிந்தை தான். அதனால தான் இனி வந்து நண்பர்களுடைய ஒரு கூட்டு கட்டமைப்பு இருந்தால் தான் இந்த சர்வீஸ் வந்து நீடிக்கும், இந்த சேவை நடத்த முடியும். இல்லை அப்படின்னா ஒரு 5 மாத காலத்தில் என்னால் யூடியூப்பில் சாதிக்க முடியலன்னா கட்டாயம் ஒரு வேலையை தேடி நான் போயிட்டே இருப்பேன். சேவையை வந்து செயல்படுத்த முடியாது. நம்மளுடைய venpulli விழிப்புணர்வு சேவை தற்காலிகமாக ஒரு வேளை ஃப்யூச்சரில் நான் எல்லாம் கட்டமைச்ச பிறகு மீண்டும் இதை வந்து மருந்து கவர்மெண்ட் கண்டுபிடிக்கல விரைந்து குணப்படுத்த அப்படின்னா என்னுடைய சர்வீஸ் மீண்டும் இருக்க தான் செய்யும். நாம் அதுக்கான மருத்துவத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சி எடுப்பேங்க. நம்ம போல் நண்பர்களுக்கான ஒரு மன அழுத்தத்தை மீட்கிறதுக்கான தன்னம்பிக்கை விழிப்புணர்வு வீடியோக்கள் வரும். அதே போல் வேலை வாய்ப்பு இழந்தவங்களுக்கு சுய வேலை வாய்ப்பு பயிற்சி அளிக்க போகிறோங்க. திருமணமாகாதவங்களுக்கு மேட்ரிமோனி ஆரம்பித்து அதுக்கான ஹெல்ப் பண்ண போகிறோங்க. இதுமாரி பல கட்டமைப்புகள் வந்து நிச்சயம் நான் விரைவில் செய்வேன். இதுக்கெல்லாம் உங்கள் இணைஞ்சால் கட்டாயம் நடக்கும், இல்லைன்னா ஸ்லோவாக நடக்கும், லேட்டாக நடக்கும். இதுதான் என் மனசில் இருக்கக்கூடிய வழி. நான் வந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகி வந்திருக்கிறேங்கன்னா, என்ஜிஓங்கிறது அது என்னுடைய பாதுகாப்புக்காக நான் வந்தாலும் அது எவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பு, அது விட்டுறக்கூடாது அப்படின்னு ஒரு புரிதல் வந்திருக்குது. அது இல்லாமல் என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணுறதுக்கு பணம் வேணுங்க. அதன் பிறகு சர்வீஸுங்கிறது பெரிய தொகை. குளோபலாக நம்ம வந்து ஒரு ஒரு நிதி ஏற்படுத்த முடியுது. ஒரு தனியார் நிறுவனம், தொண்டு நிறுவனத்திலிருந்தோ அல்லது கவர்மெண்ட் இருந்தோ ஃபண்டு வாங்கினா தான் நம்ம பெரிய லெவலுக்கு நம்ம போல் நண்பர்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ண முடியும். ஆனால் ஒரு லீகலாக செயல்படுறதுக்கு, ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கே ஒரு என்ஜிஓ ரன் பண்ணோம்னா அதுக்கு ஆடிட்டிங் பண்ண, லொட்டு லோஸுக்கு அந்த லைசன்ஸ் இந்த லைசன்ஸு, நம்ம என்ஜிஓக்கு தேவையான ஆஃபீஸ் தேவையான டூல்ஸ், இது எல்லாமே நீங்கள் கட்டமைச்சு ஒரு டாக்குமெண்ட்டை நீங்கள் வந்து சேவ் பண்ணணும்.
லீகலாக பண்ணோம் அப்படின்னாவே அதுக்கே காசு வேணுங்க. அதுக்கு உண்மையிலே காசு இல்லாதனால தான் நண்பர்கள்ட்ட தெளிவாக நான் கிளியராக சொல்லிட்டேன். இனி என்ஜிஓ நம்ம வந்து ரன் பண்ணணும், நம்ம venpulli விழிப்புணர்வு சேவை மையம் தமிழ்நாடு செயல் பண்ணணுன்னா அது உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் இந்த என்ஜிஓவில் நீங்கள் இணையணும். அது உறுப்பினராகவோ பொறுப்பாளராகவோ நீங்கள் ஃபவுண்டர் பொறுப்பே கேட்டாலும் நான் வந்து உங்களுக்கு தர தயாராக இருக்கிறேன். அதுக்கான டாக்குமெண்ட்டை திருத்தி எடுத்து இந்த என்ஜிஓ நீங்கள் ரன் பண்ணால் சரி, நான் ஒரு உறுப்பினராக இருந்தேன்னா எனக்கு போதும். என்னால் மேனேஜ் பண்ண முடியல. ஏன்னா ஒன்று ஆரம்பித்து அதை வந்து செயல்படுத்த முடியலன்னா அந்த கோபம் அந்த வெறி எனக்கு இருக்குது, அது என்னோடய உடல்நிலை பாதிக்கப்படுது. 10ஓட 11 அத்தோட நான் ஒன்றா அப்படியே ட்ராவல் ஆகிறது கூட நானும் ஸ்டேபிளாக இருப்பேன். நம்ம எல்லாம் இணையும் போது அது இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒன் மேன் ஆர்மி அப்படிங்கிறது வந்து எனக்கு தைரியம் ஊட்டுது. நான் ஒருத்தனே ஃபைட் பண்ணியிருந்தால் என்ன மட்டும் நம்ம ஓரளவுக்கு தான் வெயிட் தாங்க முடியும். அதுக்கு மேலே கூட்டு கட்டமைப்பு இருந்தால் தான் இந்த வெயிட்டை தாங்கி பிடிக்க முடியும். அதனால தான் நண்பர்கள்ட்ட நான் தெளிவாக மீண்டும் நான் சொல்லி விருப்பப்படுறேன். மறக்காமல் எனது வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் நேரடியாகவோ அல்லது உங்கள் அட்ரஸோ கொடுங்க. நான் நேரடியாக வந்து சந்தித்து உங்களுக்கு இதை பற்றி இன்னும் கிளியராக சொல்கிறேன். நம்மளுடைய என்ஜிஓ டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த என்ஜிஓவை விட்டுற வேண்டாம். நீங்கள் நினச்சா மட்டும்தான் இதை ரன் பண்ண முடியும். இதுக்கு பணம், பொருளாதார கட்டமைப்பு அது அடுத்த கட்டம். முதல்ல இதுக்கான பொறுப்பாளர், இதுக்கான உறுப்பினர், இதுக்கான ஒரு கூட்டமைப்பு, இதுக்கான ஒரு ஈவெண்ட்டு, இதுக்கான ஒரு சர்வீஸ் நம்ம முதல்ல ஈஸியாகிறத நம்ம பண்ணணும். பணம் இல்லாமல் பக்கபலம் தான் அவசியம். மக்களுடைய ஒன்றிணைப்பு தான் அவசியம். பணம் அடுத்த கட்டம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு மனசில் உள்ள பாரமே குறைஞ்சிருக்குது. உங்கள்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பகிர்ந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிச்சயம் உதவி கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோ வந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் நான் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.